பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர். அவர் வந்து நாகர்கோவில் பகுதியில் ஒரு பெரிய செல்வாக்கு கொண்டவர், முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர். அதனால் அவருக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து போட்டிட்டார்னு நாகர்கோவில் பகுதிக்குள்ளே தான் போட்டியிட முடியும், வெளியில் எங்கேயும் போட்டிருக்கான வாய்ப்புகள் குறைவு. அவருக்கு வந்து சட்டமன்றங்களுக்கு ஏதாவது பண்ணுறீங்களா, பாராளுமன்றத்துக்கு ஏதாவது வரீங்களான்னு சொல்லி கேட்டபோது கூட அவர் வந்து இல்லை இல்லை நான் இங்கே தான் போட்டிடுவேன்னு சொல்லி சொன்னார். வேற எங்கேயும் தொகுதி மாற மாட்டேன்னு சொன்னார். ஒருவேளை அவருக்கு வந்து அங்கேயே நம்ம கிடைக்குமா? இப்போ வந்து அங்கே காந்தி போட்டிடுகிறாரு, இந்த மாதிரி மற்றவங்களாம் போட்டிடும்போது இவருக்கு எங்கே ஸ்பேஸ் இருக்குது? அவங்க வந்து இவங்க நம்ம பார்த்தோம், விஜயதாரணி பார்த்தோம், அந்த மாதிரிலாம் சந்தர்ப்பம் இருக்கும்போது இவருக்கு எங்கே தொகுதி கிடைக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. போட்டிட்டார்னு கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே தான் போட்டிடுவாங்க நம்ம பார்க்குறோம். எந்த தொகுதி ஒருவேளை போட்டிடுறா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தா நாம் பார்க்கக்கூடிய பிரபலம் யார்? கேப்டன் பிரபாகரன் அண்ணி அவர்கள் வந்து திரு விஜயகாந்த் அவருடைய மனைவி அண்டு விஜய பிரபாகரனுடைய தாயார். அவங்க வந்து கடுமையாக ஒற்றை ஆளாக பிரச்சாரம் பண்ணி மாநிலம் முழுக்க வந்து இப்போது கூட கேப்டன் ரத யாத்திரை நடத்தி தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து அம்மா மக்கள் கூட்டணி முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி இருந்தாங்க, அதிமுக கூட்டணி இருந்தாங்க, பாஜக கூட்டணி இருந்தாங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறில் வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டா கூட நாங்கள் செப்டம்பர் ஜனவரி மாதம் நாங்கள் எங்களுடைய முடிவு அறிப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு கூட்டணி அமைந்தாருன்னா அவங்க போட்டிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.